கொடுக்க முடியல, எந்த தகுதியும் இல்லை, எந்த திறமையும் இல்லை. திடீர்னு பார்த்தா வேலைக்கு வரேங்கிறான், சொந்த தொழில் செய்ய போகிறேங்கிறான். உனக்கு ஏதாவது அனுபவம் இருக்கான்னாரு. இல்லைன்னாரு. முத முத தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு பழமொழி இருக்குல்ல. நம்ம ஜாதகப்படி உத்தியோகத்துக்கு போ, அடிமை உத்தியோகமாக சொந்த தொழிலாக தெரிஞ்சுக்கணும்ல. எட்டாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு ருண ரோக சத்துருஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஏதோ ஒரு வகையில் கடன், கல்வி கடன், திருமணத்திற்குரிய கடன், பரிகாரம் சொல்ல போகிறேன், எழுதி வச்சுக்கோங்க. கடன் அடைய யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் அந்த திருக்கோலத்தை தரிசனம் பண்ணணும். இப்போ ஏவல் பில்லி சூனியம் திருஷ்டி திருமண தடை அடைவதற்கும் இந்த யோக நரசிம்மரோ லக்ஷ்மி நரசிம்மரோ அவங்களுடைய படங்களை வீட்டில் வச்சு விளக்கு போட்டுக்கிட்டு வரலாம். பைரவர் சன்னதியில் எட்டு செவ்வாய்க்கிழமை நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா, ஏற்றிட்டு உடனே ஓடி வரக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த சாமியை தூரத்துலேருந்து உட்காந்து பாருங்கள். பகவானே, அந்த கடன் அடைவதற்கு, அந்த இம்சையிலேருந்து நான் இது பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு உடலில் ஒரு ஆற்றலை கொடு, ஒரு புத்திசாலித்தனத்தை கொடு, அறிவை கொடு அப்படின்னு கொடு. இல்லை ஏதோ ஒரு வகையில் நான் உழைத்து பிழைத்து அந்த பணத்தை கட்டணும் அப்படின்னு கேட்கணும். அப்படி பைரவருக்கு சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். உங்களுடைய உங்கள் உங்களுக்கு வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றக்கூடியது எது என்றால் கிராம்பு மாலை. உங்களுக்கு கிராம்பு இருக்கு பாருங்க, அதில் நூற்றி எட்டு கிராம்பு மாலையை கழுத்தை நெரிக்கும், கடன் சுமையை குறைக்கும். கிராம்பு மாலையை பைரவருக்கும் போடலாம், நரசிம்மருக்கும் போடலாம். அதே போல் இளநீர் தீபமும் ஏற்றலாம். இளநீரை வாங்கி அந்த கீப்பகுதியை உட்கார மாதிரி வச்சுட்டு மேலே திறந்து தண்ணீர் இருக்க மாதிரி வச்சுட்டு அது மேலே வெத்தலையை வச்சு அது மேலே அகல் விளக்கில் ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். இளநீர் மேலே வெற்றிலை தீபம் ஏற்ற ஏற்ற கண்டிப்பாக இந்த இறைவனுக்கு முன்னால் ஏற்றும் போது தாக சாந்தி பண்ணுது. எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யணும் அப்படின்னா இரண்டாக தடவி மஞ்சள் குங்குமம் தடவி வாசலில் ரெண்டு புறமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு வேலையில் வைக்கணும். அதே போல் குலதெய்வத்திற்கு குலதெய்வத்திற்கு கோயிலில் போய் ஒரு மஞ்சள் துணியில் ஒற்றைப்படை காணிக்கையை வாங்கி அங்கே பிரார்த்தனையை வைக்கணும். பெரும்பாலும் என்னுடைய குருநாதர் திருச்சிராப்பள்ளி சக்தி சுவாமிகள்னு இருக்கார் குருநாதர். அவர் ஒரு அற்புதமான பரிகாரம் சொன்னார். ஆனால் அது கேட்குறதுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு ஒரு வெள்ளை துணியில் முடிச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கருவாடு இருக்குது பாருங்கள், அதை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சுக்கணும். ரெண்டையும் ஒரு துணியில் கட்டி வீட்டு தலைவாசலுக்கு மேலே கட்டி விட்டால் அவர் சொல்கிறார், அழுத்தி சொல்கிறார், ஒரு வருடத்திற்குள்ளர கடன் தொல்லை எப்படி அடையும் என்றே தெரியாதான். அந்த மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்லியிருக்கிறார். அதே போல் மண்ணில் செய்யப்பட்ட மண்ணில் செய்யப்பட்ட விளக்குகள் இருக்கு பாருங்க, அதில் தேனை ஊற்றி அதை தினமும் அந்த தேனை இறைவனுக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிகிட்டே வரணும். அரச மர இலையில் அரச மரத்து இலையில் இந்த கடன் அடைந்து விட்டது என்று எழுதி அதன் மேலே விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். சிகப்பு நிற கர்ச்சிப்பு இருக்குது பாருங்க, அதை நாம் அதில் கர்ச்சிப்பில் அதை எழுதி நாம் என்ன பண்ணணும், இனிப்பு ரொட்டி சாதுக்கள் மகான்களுக்கு அந்த மாதிரி இதை கொடுக்கணும். ஓடும் நீரில் தேனும் குங்குமமும் சிகப்பு ரோஜாவையும் அதை நாம் அந்த நீரில் விடணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் அடைய வேண்டும் என்று ராகு காலத்தில் அத்திமரத்தடியில் சென்று அமர்ந்து அங்கே தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு அங்கே விளக்கு ஏற்ற வேண்டும். ஒன்பது தீபம் விளக்கெண்ணையில் தீபம் ஏற்றணும். அதே போல் வெள்ளருக்கு சந்தனம், குங்குமம், எலுமிச்சம்பழம் இவைகளை பிரம்ம முகூர்த்த வேளையில் அரச மரத்துக்கு அடியில் அமர்ந்து நாம் விநாயகரை வணங்கி வழிபடலாம். துளசி மாடத்துக்கு நான்கு திசைகளிலும் விளக்குகளை ஏற்றி வழிபடலாம். அதே போல் ஒரு வீடு தெருக்குத்தில் இருக்கக்கூடாது, முச்சந்தி வீடாக இருக்கக்கூடாது, எதிரில் ஒரு குட்டிச்சுவர் இருக்கக்கூடாது, எதிர் வீட்டு நிலைவாசல் நம் நிலைக்கு நேராக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை பிரச்சனைகள் தீரவே தீராது. தென்மேற்குக்கு வீட்டில் கன்னி மூலையும் வடகிழக்கு மூலையிலையும் கழிவறை இருக்கக்கூடாது. வீட்டினுடைய முன்புறமும் முருங்கை மரம் இருக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி மிளகு அதை எடுத்து ஒரு துணியில் கட்டி மிளகு தீபம் ஏற்றி வயது எத்தனை இருக்கோ அத்தனை வயதுக்கு நாற்பத்தஞ்சு வயசுனா நாற்பத்தஞ்சு மிளகு ஏற்றி பைரவர் முன்னால் விளக்கு ஏற்றணும். அரச மரத்தில் வடக்கு போகக்கூடிய ஒரு குச்சியை எடுத்து கொண்டுட்டு வந்து மஞ்சள் குங்குமம் தடவி பணப்பெட்டியில் வைக்கணும். வைத்தால் கடன் நீங்கும்.